விட்டு நாகேஸ்வர ரெடி கா மண்டிதா நம்ம நாகேஸ்வரினாரே சங்கனூர் பஞ்சாயத்து சபையமன்றா வெங்கடராஜன் அவர்களை சந்தித்துறோம் உனார் நாலுகவர் ரவுண்டில் வலது ஸ்டாலிலிருந்து மூந்து செல்வதாக ஓ ரேட் ஆவே சரிப்பா தராவை ரன்னிங்கில் கால்ச்சாலிய கப்பிடியாரை ஒடினார் சதீஷர் மாட்டிக்கறாரு ஓகே பட்ட அந்த மனுஷி ஜும்டா மாட்டிக்கிட்டான் இவன் ஜும் போட்ட எல்ல ஏதோஸ்ட் எனக்கு யோசி సైడ్ అవి కాలు ఇకి ఇట్టుక నేల మీద అక్కడ వేసి గదిలో పట్టణింది దీని తల్లి జ్వరం వచ్చింది స్వామి అది చూడు తెల్లగా అయింది కూడా కొరడా ఇప్పుడు నేలకేసి இந்த தருணல இந்த வட்டத்தை கொண்ட சந்தேஷங்களை தெரிஞ்சு கொள்ளலாம் நான் இந்த சன்னிக்குல சானிஸ் வருது அதாவது சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் இந்த இருக்கல கிட்டத்தட்ட கேரல் சார்புல என்ன வர இங்க ால் <muchas> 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 ಆದರೆ ನಾವು ಮಕ್ಕಳ ಪುಸ್ತಕಗಳನ್ನು ಆಚರಿಸುತ್ತಾ